Hi friends, காலையில் நான் பிரியாணி வேணும்னு சண்டை போட்டல, அதனால் நான் கேட்டதுமே எனக்கு இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. மொத்தம் ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்று அவங்க சாப்பிட்டுட்டாங்க, இன்னொன்று நான் இப்போ தான் போட்டு வச்சுருக்கேன். எங்கள் அம்மாவும் சாப்பிட்டுட்டாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, லெக் பீஸ் வர பாதி எங்கள் மம்மிக்கு பாதி எனக்கு பாதி. அதிகமாக சரி நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரைஸ் மட்டும் சாப்பிட்டுக்கலான்ட்டு. என்னடா இந்த பிரியாணிக்காக இப்படி சண்டை போடுறாங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. அது வந்து ஒரு சும்மா தான், நாங்கள் காமெடிக்கு தான் இந்த வீடியோ எடுத்தோம். கேட்டாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, தயிர், லெக் பீஸ் எங்கடா காணும், இருங்க லெக் பீஸ் தேடி பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்துக்கோங்க, கறி இங்கே இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க, லெக் பீஸ் லெக் பீஸ் இதில் எங்கள் அம்மாவுக்கு பாதி கொடுத்துட்டேன். ஏம்மா பிரியாணி நல்லா இருந்துச்சா சொல்லுமா?
நல்லா இருந்துச்சு.
பார்த்துக்கோங்க, சாப்பிட்டுட்டு வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆளுக்கு ஆளுக்கு முன்ன அழுத்துனதே எங்கள் அம்மா தான்.
நல்லா இருந்துச்சு.
இங்கே பார்த்துக்கோங்க, குழம்பு ரெண்டு பேர் எங்கள் வீட்டுக்காரே எங்கள் அம்மா சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். எனக்கு முன்னாடி ஒரு ஆள் வர இங்கே மோப்பம் பிடிச்சிட்டு வெளியே போகவே மாட்டேங்குது. இங்கே பார்த்துக்கோங்க, அந்த ஆளை நீங்களே பாருங்க. டேய் என்னடா வேணும்? ஆ என்ன வேணும்? ஆ பாருங்க, என்னை திட்டுறாவன். முன்னத்தான் உனக்கு தோசோடு லெக் பீஸ் பாதியே அப்படியே அவளுக்கு போட்டேன், அவள் சாப்பிட்டுட்டா. இப்போ மறுபடியும் இதிலிருந்து கேட்குறாளே, நான் எப்படி நான் கொடுக்க முடியும்? ஏண்டி என்ன பண்ணுறது, கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலின்னா அப்புறம் என்னையே வாலாட்டிட்டு சுற்றி சுற்றி என்னையே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கும். அதான் பாருங்க என்னமோ சொல்கிறாவ. என்ன வா இங்கே வா. பக்கத்தில் போனாலும் பூந்து ஓடுறா. பசிக்கு மட்டும்தான் என்னை வந்து என்னை வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பிரியாணி கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நான் சாப்பிட்டுறேன், ஆறிரும். உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு பிரியாணி பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.